உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நான் இன்னைக்கு ஒரு தவளை வடை பண்ண போகிறேன். கடலை கடலை பருப்பு வச்சு ஒரு வடை. அதில் இந்த ஒரு ரெண்டு கிளாஸு பச்சரிசியை நனைய போட்டிருக்கேன். அது ரேஷன் அரிசியை ரேஷன் அரிசியை நனைய போட்டு ரெண்டு கிளாஸ் எடுத்து இப்படி நனைய போட்டுக்கோங்க. ஒரு நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி நனைய போட்டுக்கோங்க. நனைய போட்டு நல்லா கழுவிக்கிடுவோம். இப்படி அரிசி ரேஷன் அரிசி இதை நல்லா அரை க நனைய வச்சு ஒரு மூணு மணி நேரம் நனைய வைங்க. நனைய வச்சு கழுகி வச்சுக்கிட்டோம். ஸ்டவ் அடுப்பில் வச்சு இந்தங்க ஒரு இரநூறு கிராம் கடலைப்பருப்பு அதை நல்லா வறுத்துக்கிடுவோம். சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதும்பாங்க. நம்ம ஏழைகளுக்கு இந்த கடலைப்பருப்பு தான் முந்திரி பருப்பு. அதை விட இதில் சத்து நிறையா இருக்கும், நல்லாவும் இருக்கும். அதனால் ருசியாக இருக்கும் இந்த வடை. இது கொஞ்சம் ஆறட்டும், தொலி எடுத்துக்கணும். கடலைப்பருப்பை நல்லா வறுத்து தொலி இல்லாமல் நல்லா படைச்சிட்டோம். இருக்குங்க இந்த வடை. நீங்கள் செஞ்சு பாருங்கள், ருசியாக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த நல்லா வலுவலுன்னு அரைக்கக்கூடாது, சும்மா என் தண்ணி ஊற்றாமல் அப்படியே பொடிச்சிட்டு வரணும். பாருங்க, இப்படி பரப்பரன்னு அரைச்சிக்கணும். இப்படி தான் அரைக்கணும், வலுவலுன்னு அரைக்கக்கூடாது இந்த அரிசியை. பாருங்க, நான் ரேஸ் அரிசி தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா கடை அரிசி கூட போட்டுக்கலாம். நான் ரேஸ் அரிசி போட்டிருக்கேன். அதில் ஒரு பவுல் மாதிரி, ரொம்ப வேண்டாம், கொஞ்சம் போல் கடலை மாவு. இந்த கடலை மாவில் இருங்க பெருஞ்சீரகம் ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். இந்த ஒரு வெள்ளைப்பூடு, தேவையான அளவு இஞ்சி, வெங்காயம் பொடிசாக வெட்டிக்கோங்க.
போட்டீங்க அத்தை?
மிளகு வேண்டாம். நமக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. பார்த்துட்டு உப்பு போட்டுக்கோங்க. பெருங்காயம் பாருங்கள், நல்லா இந்த இப்படி ஒன்று ரெண்டு அரைச்சது நிலக்கடலை, அதை இதில் போட்டுக்குவோம்.
ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்படி நீங்கள் வடை சுட்டு சாப்பிட்டு பாருங்கள். இந்த ரெசிபி எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு பாருங்கள். இதில் இதுக்கு காரத்துக்கு ஒரு மிளகா தானே போட்டோம், கொஞ்சம் காரப்பொடி போட்டுக்கோங்க. பிசைஞ்சிக்குவோம். பிசைஞ்சிக்கிட்டு இதில் நம்ம அரிசி கழுவுன கழுவுனோம்ல, அந்த தண்ணியை ஊற்றிக்கிடுவோம். பாருங்கள், அப்படியே நம்ம இதை பிணையும் போதே அந்த மணம் அப்படி மணக்குது. நல்லா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க. பதம் எப்படி இருக்கணும் தெரியுமா? இந்த இங்கே இருங்க, இப்படி சொர சொரன்னு இருக்கணும். இந்த எல்லாமே அரிசியும் அப்படி தான் இருக்கணும். நம்ம அரைச்ச கடலை பருப்பு, நிலக்கடலை பருப்பு அரைச்சோம்ல, அதுவும் இப்படி தான் இருக்கணும். இந்த சொர சொரன்னு தான் இருக்கணும், வலுவலுன்னு இருக்கக்கூடாது. இந்த ரெசிபியை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், செம டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை நல்லா பிச்சு வச்சுக்கிறோம். அவ்வளோதான். பாருங்கள், நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், செம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பக்குவம் தான் வரணும். ரொம்ப கட்டியாகக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் கூடாது, இப்படி தான் இருக்கணும். ம் இதை அப்படியே வச்சுட்டு அடுப்பு பற்ற வச்சுக்கிடுவோம். இதில் நம்ம கைட்டு அள்ளி போட்டாலும் போடலாம். நான் சின்ன ஸ்பூன் வச்சுருக்கேன், இந்த ஸ்பூனில் ஊற்ற போகிறேன். எப்படின்னு பாருங்கள். எண்ணெய் காஞ்சிருச்சு. இல்லை இந்த வடையை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அப்புறமேலே எங்களுக்கு லைக்கு மெசேஜில் சொல்லுங்கள். அப்படியேவும் விட்டுறணும். ஒரு ரெண்டு நிமிஷத்தில் அப்படியே மேலே வரும், அடியில் வெந்து. ஏன்னா அரிசி போட்டிருக்கோம்ல, அதனால மேலே வரும்.
பாருங்க, உண்மைக்கு சொல்கிறேங்க, எல்லா வடையும் சாப்பிட்ருப்பீங்க. இந்த ப நில நிலக்கடலை பருப்பு வடை சுட்டு சாப்பிட்டு பாருங்க, அதில் உள்ள டேஸ்ட்டே வேறு, செம்ம டேஸ்ட்டு, நல்லா இருக்குது. நல்லா காரசாரமாக சூப்பராக ஒரு டேஸ்ட்டே ஒரு வேறு மாதிரி நல்ல லெவலு. அரிசி மாவு போட்டிருக்காங்களே அது ஒரு மாதிரி வரும்னு நினைக்காதீங்க, பொறு பொறுன்னு இருக்கு. பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்குது, அவ்வளோ பொறுமையாக, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் சா கா சாயங்காலம் டீக்கு வச்சுக்கிடலாம், காலையில் டிஃபனுக்கும் வச்சுக்கலாம். காலையில் இது ஒரு நாலு வடை வச்சு ஒரு டீ குடிங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும், நல்லா இருக்கு. நான் உண்மைக்கே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். பாருங்க, நல்லா வடை சுட்டாச்சு. ஒரு இது ஒரு எண்ணெய் கூட குடிக்கலை, நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. மொறு மொறுன்னு இருக்குது, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. என்னென்ன போட்டோன்னு எங்கள் சேனலில் போய் பார்த்துக்கோங்க. நிலக்கடலை வ இந்த அங்கங்கே அங்கங்கே அந்த பருப்பு இருக்குவாங்க, அப்படியே டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா இருக்குது. இந்த வரைக்கும் பொரிஞ்சு அதாவும் அப்படி பொரிஞ்சு அப்படியே வருது. இந்த நல்லா வெந்திருக்கு, உள்ள பருப்பு தெரியுது பாருங்க, நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. இதே செஞ்சு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சால் பெல் பட்டனை ஒத்த மறந்துடாதீங்க. உங்களுக்காக ஸ்பெஷல் வடை, நிலக்கடலை வடை போட்டிருக்கேன். அதுக்கு தே இந்தங்க சாஸு நல்லாயிருக்கும், பிள்ளைகளுக்கு சாஸ் பிடிக்கும், பெரிய ஆளுங்க சட்னி வச்சுக்கிடலாம், எதுனாலும் வச்சு சாப்பிடுங்க. ஆனால் ஒன்றுமே இல்லாமல் அப்படியே சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மொறு மொறுன்னு அப்படியே ஒரு எண்ணெய் கூட குடிக்கலை வருங்க, ஒத்த எண்ணெய் குடிக்கலை, நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இன்னொரு ரெசிபியுடன் சந்திப்போம்.